லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் சார் உங்களை. ஏன்னா என் காலேஜ் டைம் சார், உங்களோட நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் பிளாக் பஸ்டர் ஆல்பம்ஸ் கொடுத்த டைமில் என்னுடைய காலேஜ் டைம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷ்ணு சார் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது அந்த சாங்ஸ்லாம் எங்களுக்கு அவர் நீங்கள் எல்லாரையும் கேட்கும்போது என்ன கேட்டிருந்தா நான் சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சாங்காக சொல்லிக்கிட்டே இருந்திருப்பேன் சார். நாங்கள் அப்படி இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது, இப்போ பாட்டை கேட்கும்போது எங்கள் காலேஜில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் படித்த அந்த பொண்ணு ஆ அவள் போகும்போது எனக்கு இந்த பாட்டு தானே ஞாபகம் வந்துச்சு அப்படி தோணும் சார். அது we always love you sir, we always love you and thanks for all the lovely tracks sir. இந்த படத்துலையும் சூப்பராக இருந்தது. அண்ட் நான் வேறு யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
இல்லைண்ணா, இல்லை
இல்லை இல்லை ஓகே.
இல்லை.
நேசிப்பாயா எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஃபிலிம்ஸ், இந்த மாதிரி ஜானர்ஸ் கண்டினியூஸாக ஹிட் ஆனால் இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரும். அண்ட் நிறைய ஹாலிடேஸ் இருக்குது. டெஃபினட்டாக இது பொங்கலுக்கு ஒரு நல்ல ஃபிலிமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு இன்னும் நிறையா ஃபிலிம்ஸும் வருது. எல்லா ஃபிலிமுக்கும் என்னோடய விஷஸ் எல்லாமே சேர்ந்து தேட்டர்ஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு ஒரு பெரிய லாபகரமான ஒரு பொங்கலாக இந்த வருஷம் இருக்கட்டும். And thank you so much. இந்த படத்தில் இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்கும் என்னுடைய wishes and congratulations.
Thank you sir.
And கல்கி ஹாய், நான் ஃபஸ்ட் டைம் வந்து I'm I meeting you for the first time. I've seen all your performances. Wait, I forgot two lines. ஆ தமிழ்லேயே சொல்லிடுறேன். உங்களோட பர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Very happy to meet you. And hi Shiv, I saw you in Shershaah. You are too too good. Thank you.
Thank you, thank you so much sir.
Thank you Angeline and Bala. சூப்பராக இருந்தது, என்டர்டெய்னிங்காக இருந்தது பாலா உங்களோடது. நீங்கள் ரொம்ப நேரம் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க வேண்டாம், எல்லாரும் வீட்டுக்கு போக வேண்டி இருக்குன்றதுனால தான் நான் டக்குன்னு வந்துட்டேன்.
Thank you.
இல்லைன்னா அது ஒரு ஆஃப் அன் ஹவர் போகும். ஸோ உங்களுடைய பணியை குறைப்பதற்காகவே.
பணி சுமையை கம்மி பண்ணிங்க.
எங்க
ஏன் ரொம்ப சோகமா இருக்க பாலா?
இல்லை அண்ணன் சோகமான இல்லை, நல்லா பண்ணிட்டு நாங்கள் லட்சத்தில் வாங்குறோம்னு சொல்லிட்டீங்க. அதுதான் யூடியூப் தமிழெல்லாம் வரும் எல்லாத்துலேயும். இப்போ
என்ன வாங்கலன்னு வேற சொல்லுவீங்களா நீங்கள்?
அண்ணன் லட்சத்தில் வாங்கினேன், அடுத்து வேலை கிடைக்குமா அச்சத்தில் தான் ஒரு ஆங்கர் வாங்கிட்டு இருக்கோம். ஆமாண்ணே, ஆக்சுவலாக பரவாயில்லண்ணே, ரொம்ப வசதியாக போச்சு. எங்கள் சம்பளத்தெல்லாம் ஏற்றி விட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி. Thank you so much. We always love you. ஏன்னா வந்ததுலேருந்து உங்களை பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் கூட என்ன அப்படின்னு கேட்டீங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்ததுலேருந்து பெட்ரோல் பங்கில் ஜீரோ பார்க்குற மாதிரி உங்களே தான் பார்த்துட்டு இருந்தேன். செம்ம அழகாக இருக்கீங்கண்ணே, சீரியஸாக செம்ம அழகாக இருக்கீங்கண்ணே.
Thank you, thanks to my makeup man. Thank you Ganapathi அண்ணா. என்னண்ணா ஏதோ நல்லதாக தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா தமிழ்நாட்டு நாயகன்னு சொல்கிறாங்க.
ஆ ஓகே, நன்றி நன்றி.
சூப்பர்ண்ணே, கண்டிப்பாக அமரன் சார் வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் மட்டும் ஜெயிக்கிறது இல்லாமல் நம்மளுக்கு கூட இருக்கவங்களும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இந்த விழாக்காக நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. Thank you so மச்ண்ணே. Thanks a lot. ஒரு மிகப்பெரிய கைத்தறல் கொடுத்தா நம்முடைய கோலிவுட் பிரின்ஸ் சிவகார்த்திகேயனுக்காக.
Thank you, thank you so much. And Atharva bro, நான் வந்து உங்களை பற்றி எதுவுமே சொல்லலை. ஏன்னா அது எல்லாத்தையுமே நான் நம்ம பட ஃபங்க்ஷனுக்காக நான் ரிசர்வ் பண்ணிக்கிறேன். நிறையா இருக்குது உங்களை பற்றி பேசுகிறதுக்கு. இன்னும் அவரோட சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கல. நாங்கள் அப்படியே பூஜையில் மீட் பண்ணுறது, ஷூட்டுக்கு முன்னாடி பின்னாடி அப்படி தான் இருக்குது. பட் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லலாம். இந்த படம் அதர்வாவோட ரோல் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல். இன்ஃபேக்ட் எனக்கு என் ரோல் ரொம்ப பிடிக்கும் ஆப்வியஸாக நம்ம நடிக்கிற ரோல். அதுக்கு ஈக்குவலாக எனக்கு அதர்வாவோட ரோலும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த படம் உண்மையிலேயே அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அண்ட் ஸ்பெஷல் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலியும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, அதர்வா பிடிச்சவங்க, அவங்க ஃபேன்ஸ் எல்லாரும் நிச்சயமாக they will feel very very proud அந்த அந்த ரோல்.
Yes.
சிறப்புண்ணே.
Thank you, sir. Thank you so much. Please stay back when we invite everyone else on stage. Cast and crew எல்லாரும் நீங்கள் மேடைக்கு வந்தீங்கன்னா we can launch the trailer and have a photo moment. படத்தில் நடித்த
Solo pilot, செம்ம feeling வச்சுக்கல feeling.